முறையில் தனியார் கையில் ஒப்படைச்சாச்சு. இந்த அரசு தொடர்ந்து ஒவ்வொரு பணிமனையாக இப்படி வந்து ஒரு புதிய நியமனம், பஸ் இருக்குது, ஆள் குறைஞ்சி போச்சு, தேவையான ஓட்டுநர்களை, நடத்துனர்களை, தொழில்நுட்ப ஊழியர்களை நியமனம் செய்து தொடர்ந்து மக்களுக்கு சிறப்பான சேவையை கொடுப்பதற்கு மாறாக தனியார்கிட்ட ஒப்படைக்கிற ஏற்பாடு. ஏன்னா தினந்தோறும் பஸ் என்பது தினமும் ஓடுது, அதற்கான ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் நிரந்தரமான தேவை மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக. அதை நிரந்தர தொழிலாளர்களாக நியமிப்பதற்கு பதிலாக அவுட் சோர்ஸ் முறையிலே பஸ்ஸு ஃபுல்லாக நம்மளுது. அந்த வியாசார்பாடியில் ஓடக்கூடிய இ பஸ்ஸாக இருந்தாலும், இன்றைய தினம் மானா அந்த பெரும்பாக்கத்தில் ஓடக்கூடிய இன்னைக்கு திறப்பு விழா நடக்குது அந்த பேருந்துகளாக இருந்தாலும் அந்த பஸ்ஸு ஃபுல்லாக நம்மளுது. டிரைவரு கண்டக்டர் நம்மளுது இல்லை, பராமரிப்பு நம்மளுது இல்லை, எல்லாமே அவுட் சோர்சிங். பஸ்ஸெல்லாம் வாங்கி ஒரு தனியார் முதலாளிகிட்ட கொடுத்து இதை பராமரித்து கொடு, இதை பராமரித்து கொடு, இதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளோ காசு கொடுக்குற, அதை வச்சு நீ டிரைவருக்கு சம்பளம் கொடுத்துக்கோ, கண்டக்டருக்கு சம்பளம் கொடுத்துக்கோ, பராமரிச்சுக்கோ. இந்த போக்குவரத்து கழகத்தில் என்ன உருவாக்கப்பட்ட போதிலிருந்து கடுமையாக உழைத்து லட்சக்கணக்கான கோடி ரூபாயை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி சாதாரண வளர்ச்சி இல்லை. தமிழக தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு வேற எங்கேயும் இல்லை தோழர். இப்படிப்பட்ட கட்டமைப்பு அதை சீர்குலைக்கிற வகையில் மத்திய அரசும் செயல்படுது, மாநில அரசும் அதற்கு எதிர்ப்பு இல்லை. அது இந்த அரசா அந்த அரசெல்லாம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து எட்டு அரசாணைகள் போட்டாங்க. எட்டு அரசாணையும் இந்த ஆட்சி வந்தோடனே ரத்து பண்றாங்க. ரத்து பண்ணவே இல்லை, அதை அப்படியே நடைமுறைப்படுத்துறாங்க. அப்போ ஆட்சிக்கு வித்தியாசம் இல்லை. அது அண்ணா திமுக ஆட்சியா இருந்தாலும் திமுக ஆட்சியா இருந்தாலும். இப்போ அடுத்தது எலெக்ஷன் வருது, அடுத்து எலெக்ஷன் வந்து ஆட்சி மாறினா கூட இது அப்படியே கண்டினியூ ஆகும், கண்டினியூ ஆகும். இன்னைக்கு ரெண்டு டெப்போ, மூணு டெப்போ, நாலு டெப்போ இப்படியே போய் கடைசியில் ஒரு அஞ்சு ஆறு டெப்போ மட்டும்தான் நிற்குன்ற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளிவருது. அப்போ மிக மோசமான தொ நிலைமை என்பது இன்னைக்கு உருவாயிருக்குது. தொழிலாளி விழிப்பா இருக்கணும். இந்த கழகம் இருக்கிறதுனால தான் நாம வந்து வேலைக்கு வந்தோம், என்ன வேலைக்கு வரோம், செய்கிறோம், போகிறோம், எல்லாம் வந்து பண்ணுறோம். இதை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தனியாருக்கு கொடுக்கக்கூடிய ஏற்பாடு என்பது இருக்குது. அதை வந்து நாம் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். அது இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய எல்லா பெயர் பலகெல்லாம் எடுக்கிறாங்க, எல்லா கொடி கம்பெல்லாம் அகற்றப்படுகிறது, வெட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு, ஏன்னா அவுட் சோர்சிங் கொடுத்துட்டாங்களே, இனிமேலே தொழிற்சங்கத்துக்கு அங்கே உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்ற மாதிரி இது பண்ணுறாங்க. இன்னைக்கு வேடிக்கை பார்க்குது சிஐடி தொழிற்சங்கம் மட்டும்தான் எதிர்த்து சண்டை போட்டுக்கிறோம், மற்ற அனைவரும் வேடிக்கை பார்க்குறாங்க. ஏன்னா எழுபது சங்கம் கையெழுத்து போட்டுச்சு ஊதிய ஒப்பந்தத்தில். உங்களுக்கு தெரியும், நம்ம வேலை பார்த்த காசு ஒப்பந்தம் ஒப்பந்தம் அமலுக்கு வர டேட்ல இருந்து வேலை பார்த்து ஏற்கனவே முடிச்சிட்டான். அதுக்கான காசை, அதுக்கான அரியஸ் தொகையை வேணாம்னு விட்டு கொடுக்குறான். வேணாங்க, ஐநூறு கோடி ரூபாய், ஒன்றல்ல ரெண்டல்ல ஐநூறு கோடி ரூபாயை நம் உழைத்த பணத்தை இவர்கள் சிறு அந்த தொழிற்ச தொழிற்சங்க தலைவர்கள் அந்த வேலை செய்யாம சம்பளம் வாங்கணுன்ற அந்த பதவி சுகத்துக்காக என்ன நாய்க்கு எலும்பு போட்டா எப்படி கவ்வி பிடிக்குமோ அது போல இன்னைக்கு வந்து அந்த கைமாறு ஐநூறு கோடி ரூபாய தொழிலாளி பணத்தை நான் விட்டு கொடுக்குறேன், எனக்கு என்ன கொடுப்ப, எனக்கு நீ ஓடி கொடு. இன்னைக்கு எழுபது சங்கங்கள் அப்படி வந்து வாங்கிட்டு போயிட்டான். இன்னைக்கு தனியார் விடுறான். யாராவது குரல் கொடுக்குறாங்களா? யாராவது குரல் கொடுக்கிறார்களா? ஒரு சங்கம் குரல் கொடுக்கவில்லை. சிஐடி சங்கம் இன்னைக்கு குரல் கொடுத்துங்கிறது குரல் கொடுத்துங்கிறது. எல்லா பிரச்சனையிலும் சிஐடி சங்கம் முன்னணியிலே நின்று தொழிலாளியை பாதிக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, பக்கத்து கார்பரேஷன்ல போடுறாங்க, கோஷத்துல சொன்னாங்க, பக்கத்து கார்பரேஷன்ல ஒன்னாம் தேதி அன்னைக்கு அரியஸ் போடுறான், டிஆர்எஸ். இந்த கார்பரேஷன்ல இல்ல. தொழிலாளி கோவம் வர மாட்டேங்குது. டிஏ நிலுவைத் தொகை வரல. இப்போ போட்டா ஒப்பந்தம் மூணு மாசத்துக்கு ஒரு காலாண்டுக்கு ரெண்டு மாசம் டியூ கொடுப்பேன்னா ஒரு ஆண்டுக்குள்ள அந்த ஒன்பது மாசம் அரியஸ் நான் கொடுக்குறேன்னா இன்னும் ஒரு டியூ கூட வரல. ஏராளமான பிரச்சனை இருக்குது. தொழிலாளிக்கு கோபம் வர மாட்டேங்குது. விழிப்புணர்வு அற்று இருக்கிறான் தொழிலாளி, விழிப்புணர்வு அற்று இருக்கிறான். சொல்லி பார்க்க சொல்ல அந்த எழுபது சங்கங்கள் கையெழுத்து போட்டத என் சங்க உறுப்பினருக்கு மட்டும், என்னுடைய சங்க உறுப்பினர்கள் மட்டும் இந்த அரியஸை விட்டு கொடுக்குறேன், இந்த ஒப்பந்த அரியஸை நான் விட்டு கொடுக்குறேன். ஒரு தொழிற்சங்கத்துக்கு சொல்ல சொல்லு, தைரியம் இருந்தா பட்டியலை கொடு. என் தொழிற்ச என் சங்க உறுப்பினர் மட்டும் இந்த ஒப்பந்த அரியஸை வேணான்ட்டு எழுதி நீ குத்துரு, தைரியம் இருந்தா. எழுபது சங்கங்களா கொடுத்தனா உன் நெஞ்சில இருக்கிற மஞ்சாசோரி வெளியே வந்துறான். உன் ஆத்தா கிட்ட கொடுத்த பாலை இந்த தொழிலாளி வெளியே எடுத்துருவான், வெளியே எடுத்துருவான். அவ்வளோ கோபத்தோடு இருக்கிறான் இன்னைக்கு தொழிலாளி. அவ்வளோ இல்லாம ஒரு பக்கம் நம்ம வேலை பார்த்துருக்குறோம். இன்னைக்கு மோசமான நிலைமை. அடுத்தடுத்த டெப்போ போயின்னே இருக்கு. சொல்றாங்க ஏழு டெப்போ எட்டு டெப்போ. விவரம் அறிந்தவர்கள் என்ன சொல்றாங்கனாக்கா, இதுல அதுக்கு தான் ஆளே எடுக்கல. இப்போ என்ன பண்ணாங்க, அந்த டெப்போவால ஒரு ரெண்டு மூணு டெப்போ பிரிச்சு பிரிச்சு போட்டு விட்ருவாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, அடுத்த டெப்போ ரெடி பண்ணும்போது ஒரு பக்கம் ரிட்டையர்ட் ஆக ஆக இதை தூக்கி அங்கே போடுறது, அதை தூக்கி இங்கே போடுறது, இப்படியே போட்டு போட்டு உங்களை யாரும் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணலப்பா, நீங்கள் பாட்டு வேலை பார்த்துட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டு போ. அடுத்தது ஃபுல்லாக நான் அவுட் சோர்ஸுக்கு கொடுத்துருவேன், கான்ட்ராக்ட் கொடுத்துருவேன். அப்போது இந்த பணியாளர் தேர்வாணையெல்லாம் இனிமேல் தேவையில்லை. என்ன எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் வேலைக்காக காத்திருப்போம், வேலைக்கு வழி இல்லை. இப்போது சமூக நீதி எங்கே பின்பற்றப்ப, சமூக நீதி பேசக்கூடிய இந்த அரசு என்ன இடஒதுக்கீடு எங்கே பின்பற்றப்படும்? தனியார் துறையில் கொடுப்பானா? பொதுத்துறை இப்படிப்பட்ட நிறுவனங்கள் தான் வேலைக்கு ஆள் எடுக்கும் போது பிசி கொடு, எம்பிசி கொடு, எஸ்சி கொடு, எஸ்டி கொடுன்ட்டு இந்தந்த பர்சன்டேஜை ஒதுக்கி இதெல்லாம் இங்கே தான் பின்பற்றப்படும்.
என்ன ஏழை பாழைகள், சாதாரண வீட்டு பிள்ளைகள், இப்படிப்பட்ட பொதுத்துறையெல்லாம் வேலைக்கு வந்து கொஞ்சம் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படக்கூடிய ஏற்பாடு என்பது இருக்கும். இன்னைக்கு அதையும் ஒழிக்கக்கூடிய ஏற்பாடு. தனியாரில் தாங்க சுரண்டுவான், தனியாரில் தான் சுரண்டுவான். குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலை வாங்கி அந்த உழைப்பை அந்த சம்பளத்தை திருடுவாங்க. இன்னைக்கு அரசாங்கம் நேரடியாக இந்த பொதுத்துறையில செய்ய முடியாது என்பதற்காக என்ன பண்றாங்கன்னா, தனியார் மூலம் அவுட் சோர்சிங்கை கொடுத்து நீ இருபதாயிரத்துக்கு வேலையை வாங்கிக்க, இருபத்தஞ்சாயிரத்துக்கு வேலையை வாங்கிக்கிட்டு இப்படி பண்ணக்கூடிய ஏற்பாடு என்பது நடக்கிறது. இதை சிஐடியு வன்மையாக கண்டிக்கிறது. எந்த விதத்துலையும் அவன் வந்து சமரசம் கிடையாதுங்க, ஏற்றுக்கிறது இல்லை. அதனால தமிழக அரசு உடனடியாக அந்த டெப்போல அரசே ஏற்று நடத்தணுங்க, அரசே ஏற்று நடத்தணும். அது பெரும்பாக்கமாக இருந்தாலும் சரி, வியாசார்பாடியாக இருந்தாலும் சரி, நிரந்தரமான ஆட்களை நியமனம் செய்யுங்க. நியமனம் செஞ்சு அதை அரசு கட்டுப்பாட்டிலேயே அந்த பேருந்துகளை இயக்க வேண்டும். அந்த ஏழை எளிய படித்து விட்டு காத்திருக்கக்கூடிய வேலைக்காக காத்திருக்க வேலை கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேலை கொடுங்க. இன்னும் எவ்வளோ பற்றாக்குறை இருக்குதோ அதெல்லாம் எடுங்க. இப்போ பென்ஷனு பென்ஷனை பற்றிலாம் சொன்னாங்க, ஏராளமான பிரச்சனை இருக்குதுங்க நமக்கு, ஒன்றல்ல ரெண்டல்ல. ஆனால் இன்னைக்கு பென்ஷன் என்பது பிரதான பிரச்சனையாக இன்னைக்கு மாறி நிற்குது. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி ஏராளமான தொழிலாளி ஒரு பக்கம் இறந்துட்டே இருக்கிறான், டியூட்டி இல்லையே ஆன் டியூட்டிலேயே இறக்குறாங்க. அந்த குடும்பம் நடுத்தெருவிலேயே நிற்கதியாக நிற்குது. ஏன்னா அடுத்தது சம்பளம் இல்லை, சம்பளம் இல்லாதனால அடுத்தது இவர் இறந்துடுறாரு, பென்ஷனும் இல்லை, அந்த குடும்பத்துக்கு நில குலைஞ்சு நிற்குது. இது மாதிரி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின் பணியில் சேர்ந்த தொழிலாளி ஓய்வு பெறுகிறான், பல ஆயிரக்கணக்கான தொழிலாளி ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். அவர்களும் இன்னைக்கு நடுத்தெருவில் நின்று நின்னுக்கிறான். அறுபது வயசுக்கு மேல முட்டி செத்த பிறகு எங்க போய் வேலை பார்க்கறது, எங்க போய் வேலை பார்க்கறது? இருபத்தஞ்சு ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் வேலை பார்த்த அந்த தொழிலாளி பென்ஷனுக்காக காத்திருக்கும் போது பென்ஷன் இல்லை, அந்த குடும்பம் நில குலைஞ்சு போய் நிற்குது. இது அரசு வந்து வேடிக்கை பார்த்துங்குது. இதை சிஐடி வேடிக்கை பார்க்காது, வேடிக்கை பார்க்காது. பழைய பென்ஷன் திட்டத்தை கொடுப்போன்னு சொன்னீங்க, அதை தான் நம்ம வந்து சொல்றோம். புதிய பென்ஷன் திட்டத்தை குழி தோண்டி புதைப்போம், குழி தோண்டி புதைப்பது, பழைய பென்ஷன் திட்டத்தை மீட்டெடுப்போம் அப்படின்ற கோஷத்தை நாம வந்து இந்த சம்மேளன மாநாட்டத்தில் முன் வச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில சம்மேளனம் இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்குது சிஐடி. தமிழ்நாடு முழுவதும் பதினெட்டாம் தேதி முதல் அனைத்து டெப்போக்கள், அனைத்து ஹெட் ஆபீஸ் முன்னாடியும் காத்திருப்பு போராட்டம், கால வரையற்ற காத்திருப்பு போராட்டம். எனக்கு பதில சொல்லு, எனக்கு பென்ஷனுக்கு வழியை சொல்லு அப்படின்ற அடிப்படையில காத்திருப்பு போராட்டம்ன்றது பதினெட்டாம் தேதியிலிருந்து நாம வந்து வைக்கிறோம் அந்த பென்ஷனுக்காக. அதே போல இன்னொரு பக்கம் ஓய்வு பெற்ற தொழிலாளி நம்ம தாங்க. இன்னைக்கு நான் வேலையிலேருந்து இந்த மாசம் ஓய்வு பெற்றேன்னா எனக்கு பணம் பயன் வரணும், வரல. வராதனால நான் ஓய்வு பெற்ற தொழிலாளியா மாறும்போது என்னுடைய பணப்பயன் எனக்கு முன்னாடியே முன்னாடி ரிட்டையர்ட் ஆனவங்க இருபத்தி நாலு மாதம் காத்துருங்கிறான், நான் இருபத்தஞ்சாவது மாசமா காத்துங்கிறேன். ஒரு பக்கம் பண பயன் இல்லை, இன்னொரு பக்கம் பென்ஷன் இல்லை, என்னுடைய வாழ்வாதார கேள்விக்குறியா மாறுகிறது. அந்த அடிப்படையில் அந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்களும் எனக்கு சேர வேண்டிய பண பயன்களை வழங்க வழங்கி எனக்கு மருத்துவ காப்பீடு, உடம்பு சரியில்லைன்னா பார்க்கணும், மருத்துவ காப்பீடு கொடு, இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வைத்து அவர்களும் நாமும் இணைந்து தமிழகம் முழுவதும் அனைத்து ஹெட் ஆபீஸ் முன்னாடியும் காலவரையற்ற வேலை நிறுத்தம், எனக்கு பதிலை சொல்லி எனக்கு பென்ஷனை கொடு, அவர்களுக்கு இருபத்தஞ்சு மாசமா கொடுக்க வேண்டிய பண பயன்கள் கொடு என்ற கோரிக்கையை முன்வைத்து இரண்டு பேரும் இணைந்து தமிழகம் முழுவதும் ஒரு வலுவான போராட்டத்தை நாம் வந்து முன்னெடுக்க போறோம். இதுல தொண்ணூத்தி நாலாயிரம் தொழிலாளி பென்ஷன் இல்லாத தொழிலாளி, ஒரு எண்பது சதவீதத்திற்கு மேல பென்ஷன் இல்லாத தொழிலாளி தான் இன்னைக்கு வந்து இருக்கிறாங்க. அப்போ நாம வந்து இந்த போராட்டத்தில் நான் முழுமையாக கலந்துக்கணும். எனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, இதெல்லாம் வந்து சொல்றதுக்கு இல்லை, அங்க போயிட்டேன் இங்க போயிட்டேன். நாம் வலுவாக போராடுகிற போது நம்முடைய பிரச்சனைகள் நிச்சயமா தீரும், நிச்சயமாக தீரும். இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள் தமிழகம் முழுவதும் அந்த சிஐடி சம்மேளனத்துக்கு வந்திருக்குது. அதன் அடிப்படையில் இன்னைக்கு வலுவான போராட்டத்தை நாம் முன்னெடுக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த பென்ஷன் பிரச்சனை பதினெட்டாம் தேதியில் போராட்டம் வந்து நடக்க போகிறது. அந்த போராட்டத்தில் நீங்களும் மாநகர போக்குவரத்து கழக தலைமையகத்துக்கு வரணும், வந்து அந்த காத்திருப்பு போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும். அதே போல தமிழக அரசு இன்றைய தினம் பெரும்பாக்கத்தில் துணை முதலமைச்சர் வந்து திறந்து வைக்கிறாரு. இது எப்படி சரியா இருக்குன்னு தெரியல, சரியா இருக்குன்னு தெரியல. அதனால துணை முதலமைச்சர் அந்த தமிழக அரசு இந்த ஏற்கனவே திறந்த வியாசார்பாடி டெப்போலியம் நிரந்தர தொழிலாளர் நியமித்து அரசு கட்டுப்பாட்டிலே அந்த பேருந்து எல்லாம் இயங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதே போல பெரும்பாக்கத்திலேயே நீங்க ஏற்பாடு செய்யணும். தொழிற்சங்க போர்டு அரங்கத்தெல்லாம் சொன்னாங்க, சீப்பை ஒழிச்சுட்டா கல்யாணம் நின்றுமா? தனியார்லேயே இருக்குதுங்க, தனியார்லேயே வந்து சங்கம் அமைக்கிறாங்க, போராடுறாங்க. அங்கே நான் நிரந்தர தொழிலாளி, கான்ட்ராக்ட் தொழிலாளி எல்லாருக்காகவும் போராடுறாங்க. அதனால தொழிலாளி என்று இருந்தால் அங்கே தொழிற்சங்கம் என்பது தேவை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அங்கே அறுத்து வெளியே போடுறீங்க. அறுத்து வெளியே போட்டால் பிரச்சனை முடிஞ்சிடுமா? அங்கே கொடி கம்பம் நட முடியாதா? அங்கே தொழிற்சங்கம் உருவாகாதா? அவன் தொழிலாளி தானே, நிச்சயமாக உருவாகும். அந்த அடிப்படையில் நாம் அடுத்ததாக நாம் வைக்க வேண்டியது இருக்குது. இங்கே கான்ட்ராக்ட்ல வேலை செய்கிறாங்க, அந்த தொழிலாளி தொழிலாளி வேலைக்கு வந்துட்டாயா, அவனை நிரந்தரப்படுத்தியா, நிரந்தரப்படுத்த வேலைக்கு எடுத்துட்டல, நிரந்தரப்படுத்த. இனிமேல் கான்ட்ராக்ட் அவுட் சோர்சிங் என்பது போக்குவரத்து கழகத்தில் இருக்காத இல்லாத சூழ்நிலையை உருவாக்க வேண்டிய நமக்கு பொறுப்பு இருக்குது. அந்த அடிப்படையில் அந்த கான்ட்ராக்ட் தொழிலாளியை நிரந்தரப்படுத்தி என்ற கோஷத்தையும் நாம் முன்வைக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது என்கிற என்கிற அடிப்படையில் இந்த பெரும்பாக்கத்தில் இ பஸ் திறப்பதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு இதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு உடனடியாக இ பஸ்ஸு தனியார் இயக்கணும், தனியார் இயக்குவதை நிறுத்தணும். தமிழக அரசு பொறுப்பேற்று ஓட்டுநர் நடத்துனர் நியமித்து அரசு கட்டுப்பாட்டிலே இயக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் மற்றும் இந்த பதினெட்டாம் தேதி நடக்கிற காத்திருப்பு போராட்டத்தில் தமிழக அரசு உரிய பதிலை சொல்லணும். தொழிலாளிகள் நீங்கள் அனைவரும் பெருவாரியாக பங்கேற்று பென்ஷன் நமது உரிமை, பென்ஷன் நமது உரிமை என்கிற அடிப்படையில் அந்த உரிமையை பெற்றெடுக்கிற அந்த மகத்தான வலுவான போராட்டத்தில் நீங்களும் பங்கேற்க வேண்டும், பங்கேற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
போராட்டங்கள் வெல்லட்டும்,
போராட்டங்கள் வெல்லட்டும்.
போராட்டங்கள் இல்லாமல்
போராட்டங்கள் இல்லாமல் திண்டாட்டங்கள் தீராது.
திண்டாட்டங்கள் தீராது, தமிழக அரசு நிர்வாகமே,
தமிழக அரசு நிர்வாகமே,
அவுட் சோர்ஸை நிறுத்திவிடு,
அவுட் சோர்ஸை நிறுத்திவிடு.
தனியார் மயத்தை நிறுத்திவிடு,
தனியார் மயத்தை நிறுத்திவிடு.
சீரழிக்காதே, சீரழிக்காதே,
சீரழிக்காதே, சீரழிக்காதே.
பொதுத்துறை நிறுவனங்களை சீரழிக்காதே, சீரழிக்காதே,
பொதுத்துறை நிறுவனங்களை சீரழிக்காதே, சீரழிக்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
சிஐடியு விடமாட்டோம்,
சிஐடியு விடமாட்டோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, சிஐடியு எச்சரிக்கை, சீரழிக்காதே, சீரழிக்காதே,
எச்சரிக்கை, எச்சரிக்கை. சிஐடியு எச்சரிக்கை. சீரழிக்காதே, சீரழிக்காதே.
பொதுத்துறை நிறுவனமாம்,
பொதுத்துறை நிறுவனமாம்.
போக்குவரத்தை, போக்குவரத்தை,
போக்குவரத்தை, போக்குவரத்தை.
சீரழிக்காதே, சீரழிக்காதே,
சீரழிக்காதே, சீரழிக்காதே.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
பென்ஷனுக்கான போராட்டம்,
பென்ஷனுக்கான போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.